வணக்கம். செல்வகுமாரின் முன்னெச்சரிக்கை பணிகள் மற்றும் பூச்சி விரட்டி அடிக்கும் பணிகள், அறுவடை பணிகள், உலர்த்துதல் பணிகள், பல்வேறு பொது பணிகள் ஆகியவற்றிற்கான வானிலை எப்படி கை கொடுக்கும், ஆகிய பணிகளுக்கு வானிலை எப்படி கை கொடுக்கும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 நவம்பர் 22 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. மழை இடைவெளி எப்பொழுது என்று பார்ப்போம். இன்றைக்கு மழை இடைவெளி தெளிவான வானம், தமிழ்நாடு முழுவதுமே தெளிவான வானம் இருக்கும். ஏதேனும் ஓரிரு இடங்கள்ல மழை இருக்கலாமே தவிர அது தென்கடலோரத்தில் கோடியக்கரை முனையிலேயோ ராமேஸ்வரம் பகுதிக்கு மட்டுமே வாய்ப்பு. அதுவும் நள்ளிரவுக்கு பின் தான் வாய்ப்பு. ஆகவே கண்டிப்பாக இன்றைக்கு கிடைக்கக்கூடிய இந்த இடைவெளியை பயன்படுத்தி முன்னெச்சரிக்கை பணிகள், அதாவது வடிகால் வாய்க்கால்களை சீர் செய்தல், வடிகால் வாய்க்கால்களை தயார்படுத்துதல், பல்வேறு முன்னெச்சரிக்கை கட்டமைப்புகளை உருவாக்குதல் மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல், அதே போல உலர்த்துதல் போன்ற பணிகளுக்கு, பொது பணிகளுக்கும் இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உப்பளங்களில் இருக்கக்கூடிய உப்பை பாதுகாத்தல், அதே போல பல்வேறு முன்னெச்சரிக்கை பணிகளுக்கும் பூச்சி கட்டுப்பாட்டு பணிகளுக்கும் உரமிடுதல் பணிகளுக்கும். உரமிடுதல் என்னை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதைக்கு தேவையில்லைங்கிறோம். ஆனால் சில பேர் 4 மணி நேரம் உரமிட்டு 4 மணி நேரம் வரைக்கும் இருந்தால் போதும் எடுத்துக்கொள்ளும் பயிர் என்கிறார்கள். உரமிட்டால் பயிர் கொஞ்சம் வேகமாக வளரும். பயிர் நீரில் மூழ்கினால் அந்த செழித்து வளரக்கூடிய அந்த இளம் குருத்து எளிதிலே, அதாவது ஊட்டச்சத்து கொடுத்து செயற்கை முறையில் வளர்ச்சி கொடுத்தால் அது திடமில்லாமல் இருந்து எளிதிலே அது சேதப்படும் தன்மை ஏற்படும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே உரமிடுதலையும் சற்று யோசிக்கணும். ஆகவே சாதாரணமாக ஆணித்தனமாக ஒரு பயிர் வளர்ந்தால் அது வெள்ளத்தை தாங்கும், ஒரு மூழ்கி இருந்தாலும் தாங்கும். உரமிடும் பொழுது அந்த பயிர் செயற்கை ஊட்டத்தால் வேகம் எடுத்து வளரும் பொழுது திடமில்லாமல் வளரும் என்பதனால சற்று நீரில் மூழ்கி இருக்கும் பொழுது எளிதிலே அழுகி போகும் வாய்ப்பு ஏற்படும் என்பதனால உரமிடுதலை சற்று யோசிக்கணும். தாழ்வான பகுதியில் இருக்கும் மட்டும்தான், மேடான பகுதிக்கெல்லாம் மலைப்பகுதிகளுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
தண்ணீர் தேங்கி மூழ்கிறவருக்கு மட்டும்தான் பிரச்சனை. ஓகே, அடுத்தபடியாக இன்றைக்கு கிடைக்கக்கூடிய இந்த இடைவெளியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை அதிகாலை நவம்பர் 23 சனிக்கிழமை அதிகாலை கடலோர மாவட்டங்களிலே மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. அது காரணமெல்லாம் ஏற்கனவே சொல்லியாச்சு. காற்று சுழற்சி வந்து எட்டி பார்க்க வருகிறது, குமரிக்கடலை மீண்டும் திரும்பி போயிடும். ஆக சனிக்கிழமை ஒரு நாள், ஞாயிற்றுக்கிழமை முற்பகல் கூட இருக்கலாம். ஆனால் சனிக்கிழமை மழை வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. இது அதிகாலையில் கடலோரமும் குறிப்பாக வேதாரண்யம் பகுதியில் நாளை அதிகாலை மழைப்பொழிவு இருக்கும். சனிக்கிழமை அதிகாலை. பிறகு வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் பிற பகுதிகளில் உள் மாவட்டங்கள் எல்லாம் ஆங்காங்கே இருக்கும். கிழக்கு காற்று வரும். ஆனால் வடக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று குளிர்ச்சித்தன்மை கூடுதலாக இருக்கிற காரணத்தினால மழை மேகத்தை உருவாக்கலாம். ஆனால் அது மழையாக மாற்ற முடியாமல் கொஞ்சம் தாமதப்படும். வெயில் வந்ததும் மேகம் மழையாக மாறும். முதல்ல மழை மேகம் உருவாகும், பிறகு மேகம் மழையாக மாறும். வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் நாளை. அது ஆங்காங்கே ஆங்காங்கே தான் ஓடும் மேகம். அதுவும் ஓடும் மேகம் தென்மேற்கு நோக்கி வடகிழக்கிலிருந்து ஓடும் மேகம் வேகமாக ஓடும். குளிர்காற்று இருக்கும், சாரலாக இருக்கும். தென் மாவட்டங்களில் போய் இந்த சாரல் குவித்து நீர் ஆவி குவித்து நாளை தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாளை சனிக்கிழமை நவம்பர் 23 மாலையில் நல்ல மழை பொழிவு தெரிகிறது. ஞாயிற்றுக்கிழமை மழை இடைவெளி இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஆங்காங்கே மழை சாரல் தூறல் குறுக்கீடு இருக்கலாம். குழப்பமான வானிலையை கொடுக்கலாம் ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் பூச்சி விரட்டி அடிப்பதற்கு உகந்ததல்ல ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் முன்னேற்பாட்டு பணிகள், முன்னெச்சரிக்கை பணிகள், கட்டிட பணிகள் இதெல்லாம் செய்யலாம். ஆனால் கடலோரம் மழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது ஞாயிற்றுக்கிழமை. ஆக சனி ஞாயிறு மழை இருக்கிறது. சனிக்கிழமை கொஞ்சம் கூடுதல், ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் குறைவு. சனிக்கிழமை கூடுதல்னா பெருமழை அல்ல, ஞாயிற்றுக்கிழமை ஒப்பிடும் பொழுது சனிக்கிழமை கூடுதல். ஆக திங்கட்கிழமை முற்பகல் இடைவெளி இருக்கும் சில இடங்களில். அதாவது உள் மாவட்டங்கள்லாம் திங்கட்கிழமை இடைவெளி தான். திங்கட்கிழமை அதிகாலை கோடியக்கரை முனையில் மழை தொடங்கலாம். ஒருவேளை தாமதம் ஏற்படும் பட்சத்தில் மதியத்திற்குள் மழை தொடங்கும். முதல் மழை கோடியக்கரையில் தொடங்கும். கோடியக்கரையில் தொடங்கும் வரை அந்த இடத்துக்கு இடைவெளி தான். திங்கட்கிழமை தொடங்கும் வரை அந்த இடத்துக்கு இடைவெளி. தொடங்கிவிட்டால் 10 நாட்களுக்கு மழை தான் அந்த இடத்துல. அடுத்தது எங்கே தொடங்குகிறது? திருவாரூர்ல அடுத்து தொடங்குறதுன்னா நாகப்பட்டினத்தை விட்டுட்டு நாகப்பட்டினம் தொடங்கிய பிறகு திருவாரூர் தொடங்கியதுன்னா எப்போ திருவாரூர் தொடங்குறதோ அதிலிருந்து 10 நாட்களுக்கு மழை இருக்கு. எப்போ சென்னையில் தொடங்குதோ அதிலிருந்து 10 நாட்களுக்கு மழை இருக்கு. எப்போ உள் மாவட்டங்களுக்கு தொடங்குதோ அதிலிருந்து 10 நாட்கள் இருக்கு. 4ஆம் தேதி வரை இருக்கு.
எல்லோருக்கும் 26ஆம் தேதி அதிகாலைக்குள் தொடங்கிறோம். 25ஆம் தேதி இரவே கிட்டத்தட்ட 90% இடங்களில் தொடங்கிறோம். ஆகையினால தொடங்கியது முதலிலே முதல் கட்டமாக ஒரு 2-3 நாள் தொடர் கனமழை பொழிவை கொடுக்கும். பிறகு மழை இருந்து கொண்டே இருக்கும். கனமழையாக, லேசாக, மிதமாக, சற்று கனமாக, கனமாக, மிக கனமாக என்று மாறி மாறி இருந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு இடத்திற்கும் ஏற்றத்தாழ்வு இருக்கும், மழையோட அளவில் வேறுபாடு. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை வரக்கூடிய 25ஆம் தேதிக்கு மேல் 4ஆம் தேதிக்குள் 10 நாட்களில் கொடுக்க இருக்கிறது. ஆக இப்போ இதிலிருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கும்? பூச்சி விரட்டை அடிக்கும் நாள் உகந்த நாள் இன்று ஒரு நாள் மட்டுமே. ஞாயிற்றுக்கிழமை பிற்பகலிலே வாய்ப்பிருக்கு, ஆனால் நம்பி இருக்க வேண்டாம். திங்கட்கிழமை முற்பகலில் வாய்ப்பு இருக்கு. உள் மாவட்டங்களுக்கு தான் உறுதியான வாய்ப்பு. கடலோரம் திங்கட்கிழமை அதிகாலையே வந்து விடலாம். ஒருவேளை பூச்சி தாக்குதல் மிக அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்கணும், கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால். ஆனால் இந்த பெய்ய போகிற மழையே உங்கள் பூச்சியை விரட்டிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே லேசான பூச்சி தாக்குதல், பூச்சி கட்டுக்குள் இருக்கிறது என்றால் விட்டுவிடுங்கள். வரக்கூடிய திங்கட்கிழமையிலிருந்து பெய்யக்கூடிய அந்த மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு பூச்சிகளை விரட்டிவிடும். பூச்சிகள் காணாமல் போய்விடும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வரக்கூடிய இந்த சுற்றின் மழை, அதாவது டிசம்பர் 4ஆம் தேதி வரை அடுத்த நிகழ்வோடு இணைந்திருந்தாலும் டிசம்பர் 4க்கு பிறகு ஓரிரு நாள் தான் இடைவெளி தருகிறது. அதற்கு பிறகு அடுத்த வலுவான நிகழ்வு இதை விட கூடுதல் வலு நிகழ்வாக தெரிகிறது. அது வலுவான நிகழ்வு டிசம்பர் 7லிருந்து 13ஆம் தேதிக்குள் வர இருக்கிறது. ஆகவே இப்படி நிகழ்வுகள் 4 இருக்கிறது. டிசம்பரிலே கண்டிப்பாக 3 இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஓரிரு நாள் இடைவெளி கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும், 2 நாள் சிலதில் கிடைக்கும், சிலதில் 3 நாள் கிடைக்கும். ஊருக்கு ஊர் வேறுபடும் இடைவெளி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.